வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேதः பிராச்சேதசா தாசீத் சாக்ஷாத் ராமாயணாத்மனா. பகவான் ஸ்ரீமன் நாராயணன் இந்த உலகத்தில் வாழும் ஜீவாத்மாக்களை ரட்சிப்பதற்காக, நமக்கெல்லாம் தர்மத்தை உணர்த்துவதற்காக எத்தனையோ அவதாரங்களை இந்த பூவுலகத்திலே எடுக்கிறார். அதில் ஒரு முக்கியமான அவதாரம் ஸ்ரீ ராமாவதாரம். 11,000 ஆண்டுகள் இந்த பூவுலகத்திலே வாழ்ந்து அரசாண்டு ஒரு மனிதன் எப்படி நடக்க வேண்டும் என்பதை ராமர் வரையறுத்து கொடுத்தார். இன்றைக்கும் அவரை அழைக்கும் போது மரியாதா புருஷோத்தம் ராம் என்று தெரிவிப்பார்கள். மரியாதா என்று சொன்னால் தாண்டக்கூடாத எல்லை என்று பொருள். அதற்கெல்லாம் நல்ல ஞானியாக ஒருவன் எந்தெந்த உறவில் எப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்பதை தெரிந்து அதன்படி நடந்து காட்டினவர்தான் ஸ்ரீராமன். ஒரு மகன் தந்தையினிடத்திலே எப்படி நடக்க வேண்டும், ஒரு கணவன் மனைவியினிடத்திலே எப்படி நடக்க வேண்டும், அண்ணன் தம்பிகள் ஒருவருக்கொருவர் எப்படி நடக்க வேண்டும், இந்த எல்லா நெறிமுறைகளையுமே ராமன் காட்டிக் கொடுத்தார். அதோடு கூட நாம் அடிப்படையில் செய்ய வேண்டிய தர்மங்கள், தான காரியங்கள் இவையெல்லாம் எவை, ஒரு மனிதன் ஏன் தெய்வங்களை தொழ வேண்டும், உலகத்தில் வாழ்க்கையில் வேறு என்னென்ன கர்மங்களை செய்ய வேண்டும் என்பதையும் ராமன் தன்னுடைய நடத்தையின் மூலம், தான் செய்து காட்டுவதன் மூலம் நமக்கு உணர்த்துகிறார். எதற்கு இப்போது ராமனை பற்றி இவ்வளவு பெரிய அவதாரிகை? ஏன் ராமனை பற்றி பார்க்கிறோம் என்றால், கடந்த திவ்யதேசம் வன் புருஷோத்தமம் என்று பார்த்தோமே, அந்த ஊரிலும் ராமன்தான் புருஷோத்தமனாக வந்து காட்சியளிக்கிறார் என்று பார்த்தோம். அதைத் தொடர்ந்து இப்போது நாம் வந்து அடைந்திருக்கிற திவ்யதேசமும் ராமனோடு ஒரு விதத்திலே தொடர்பு கொண்டதுதான். ராமனோடு சம்பந்தப்பட்ட ஒருவராலே எழுப்பப்பட்ட கோவில்தான் இப்போது நாம் வந்து சேர்ந்திருப்பது. சோழநாட்டு திருத்தலங்களில் 31வது திவ்யதேசமாக இந்த இடத்தை அடைந்துள்ளோம். இந்த திவ்யதேசத்துக்கு செம்பொன்செய் கோயில் என்று பெயர் வழங்கப்படுகிறது. செம் பொன் செய் கோயில் அப்ப பொன்னாலே தங்கத்தாலேயே கட்டப்பட்ட கோயில் என்று பெயரை பார்த்தாலே பொருள் தெரிகிறது. செம்பொன், உயர்ந்த பொன், நல்ல நிறமுடையதான நல்ல தரமான பொன். அந்த பொன்னை கொண்டு இந்த கோயில் எழுப்பப்பட்டதாம். அதனாலே செம்பொன் செய் கோயில் என்று இந்த தலம் அழைக்கப்படுகிறது. இங்கும் பகவான் நமக்காக வந்து காட்சி அளிக்கிறார். இவருக்கும் ராமனுக்கும் என்ன தொடர்பு என்று பார்க்க வேண்டுமே. ஒரு முறை ராமன் ராவணனை அழித்த பிறகு அதனால் ஒரு தோஷம் ஏற்பட்டது. ராவணன் ராட்சசனாக பிறந்திருந்தாலும் அதில் பிராமணனாக பிறந்தவன். அதனால் அவனை கொன்றபடியாலே பிரம்மஹத்தி தோஷம் என்பது ராமனையும் வந்து பீடித்து கொண்டது. அதிலிருந்து விடுபட வேண்டும். அந்த தோஷத்தை போக்குவதற்கு ஏதாவது பிராயஷ்சித்தம் செய்ய வேண்டும். உலகத்தில் நாம எத்தனையோ தவறுகளை செய்து விடுகிறோம். தெரியாமல் பல தவறுகளை செய்கிறோம். தெரிந்தே சில தவறுகளை செய்து விடுகிறோம். தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறு நடந்திருக்கிறது என்று நாம் உணர்ந்து விட்டோம் என்றால் அதை சரி செய்வதற்கு ஏதாவது பிராயஷ்சித்தங்கள் உண்டா என்று முயற்சிக்கிறோம் அல்லவா? அதை போல ராமனும் தேடத் தொடங்கினார். என்ன பண்ணலாம், இந்த பிரம்மஹத்திய தோஷத்திலிருந்து விடுபடுவதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கிருந்த ரிஷிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு அழகான வழியை சொன்னார்களாம். ஒரு பெரிய பசுமாடு, 1000 பாரம் தங்கத்தை கொண்டு ஒரு பெரிய பசுமாடு பொம்மையை செய்ய வேண்டும். அந்த பொம்மைக்குள்ளே 4 நாட்களுக்கு ராமன் வசிக்க வேண்டும். அதற்கு பிறகு அந்த தங்க பசுவினிடத்திலிருந்து வெளியே வந்து அதை யாருக்காவது சிறந்த முனிவருக்கு தானம் கொடுக்க வேண்டும். இதை செய்தால் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் என்று தெரிவித்தார்கள். ராமனுக்கு தோஷமா, ராமனுக்கு பாபம் உண்டா என்று யாரும் ஆச்சரியப்பட வேண்டாம். இது உலக வழக்கத்தில் ராமன் மனுஷனாக வாழ்ந்து காட்டியபடியாலே தோஷம் என்று சொல்லுகிறோம். பகவானுக்கு எந்த சாபத்தாலும் எந்த தோஷத்தாலும் பாபம் வரப்போவதே கிடையாது. பாப புண்ணியங்களுக்கு அப்பாற்பட்டுதான் எப்போதும் இருக்கிறார். அவருடைய எந்த செயலாலும் அவருக்கு பாபமும் வராது, புண்ணியமும் வராது. பிறகு ஏன் இப்படி சொல்லுகிறார்கள் என்றால், இந்த உலகத்தில் தன்னை ஒரு மனிதனாக காட்டிக்கொண்டுதானே வாழ்ந்தார். ஒரு மனிதன் இந்த பாபம் ஏற்பட்டால் பிராயச்சித்தத்தை செய்ய முயற்சிப்பான். அதை போல ராமனும் செய்திருக்கிறார். அப்ப 1000 பாரம் தங்கத்தை கொண்டு ஒரு பசுமாட்டை செய்து அதற்குள்ள 4 நாட்கள் இருந்தார். அதுக்கு மேல கோப்பிரசவம், அந்த மாடினிடத்திலிருந்து வெளியே வந்து அதை நல்ல ஒரு ரிஷிக்கு தானம் கொடுக்க வேண்டும். யாருக்கு கொடுக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்த போது இந்த இடம் பலாசவனம் என்று இந்த பிரதேசம், செம்பொன்செய் கோயில் என்பது இப்போது இருக்கக்கூடிய ஊர் கிராமம், அதுல கோவில் திவ்யதேசம் இருக்கிறது. இந்த மொத்த நிலப்பரப்புக்கு பலாசவனம் என்று பெயர் சொல்லப்படுகிறது புராணங்களில். இந்த பலாசவனத்தில் திருடநேத்திரன் என்று ஒரு முனிவர் ரொம்ப நாளாக தவம் செய்து கொண்டிருந்தாராம். ராமன் அவரை வந்து அணுகி, உமக்கு இந்த பசுவை நான் தானமாக கொடுக்கிறேன் என்று கொடுத்தார். அவருக்கோ செல்வத்தில் ஆசையே கிடையாது. ரிஷி என்று சொன்னாலே உலக இன்பங்களில் ஆசையை துறந்து பணம், அதே போல வீடு வாசல், மனை வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, இது அனைத்திலும் ஆசையை விட்டுத்தானே ஒருவர் தவம் புரிவதற்கு சென்றிருப்பார். அப்ப அவருக்கு அந்த பொன்னில் ஆசை இல்லை, என்ன செய்யலாம் என்று யோசித்தார். நமக்கே கையில் திடீரென்று பணம் வந்து விடுகிறதுன்னு வைத்துக் கொள்வோம். என்ன செய்வது என்று யோசிக்க வேண்டும். இதை எந்த தர்ம காரியத்தில் பயன்படுத்தலாம்? பணம் அதிகமாக வந்தா உடனே அதிகமாக சாப்பிட்டு விட முடியுமா? நேத்தி வரைக்கும் காலாழாக்கு சாதம் சாப்பிட்டேன்னால் இன்னைக்கு பணம் அதிகமாக வந்தாலும் என் வயிற்றுக்கு காலாழாக்கு தான் சாப்பிட முடியும். இல்லை இன்னைக்கு என்னால் 2 ஆழாக்கு அரிசி வாங்க முடியும் என்பதற்காக திடீர்னு 1 கிலோ அரை கிலோ அரிசி சாப்பிட முடியுமா? நம்முடைய தேவைகள் என்னவோ அவ்வளவுதான் இந்த உடல் ஏற்றுக்கொள்ளும். அதுக்கு மேல போகம் போகம் சுகம் என்று அனுபவித்து பிரயோஜனம் இல்லை. அப்ப என்ன தர்ம காரியம் செய்யலாம்? அதிகமாக பணம் வந்திருக்கிறது, இதை கொண்டு யாருக்கு என்ன உதவி செய்யலாம் என்று யோசிக்க வேண்டும். இந்த முனிவர் யோசித்தார், சரி இந்த இடத்திலேயே பகவானுக்கு ஒரு கோயிலை கட்டிவிடுவோம். ராமன் பணம் கொடுத்திருக்கிறார், தங்கத்தை கொடுத்திருக்கிறார், இந்த தங்கத்தை கொண்டு பகவானுக்கே ஒரு கோயிலை அமைத்து விடலாம் என்று அந்த முனிவர் முடிவு செய்து அவர்தான் இந்த கோயில் செம்பொன் செய் கோயில்னு சொல்றோமே, இப்ப பெயர் காரணம் புரிகிறதா? செம்பொன், உயர்ந்த நிறத்தை உடைய பொன்னை ராமன் திருடநேத்திர மகரிஷிக்கு தானம் கொடுத்தார். அதாலே செய்யப்பட்ட கோவில். அந்த தங்கத்தை பயன்படுத்தியே இந்த கோயிலை அவர் நிர்மாணம் செய்தபடியாலே செம்பொன் செய் கோயில் என்று இந்த கோயிலுக்கு பெயர் ஏற்பட்டது. அப்ப ராமனே பசுதானம், தங்க பசுவை இங்கு தானம் செய்தார் என்பது சிறப்பு. ராமாயணத்தில் பல இடங்களில் கோதானத்தை பற்றி வால்மீகி குறிப்பிடுகிறார். ஒரு சரயூ நதி கரையிலேயே, இன்னைக்கு நாம சரயூ நதியில் நீராட போகும்போது அங்கு பக்கத்திலேயே மாடு கன்றுகளோடு இருப்பார்கள். அங்கு கோதானம் செய்வதற்கு சிறப்பு உண்டு. ஏனால் ராமனே அந்த இடத்துல கோதானம் செய்திருக்கிறாராம். காட்டுக்கு போன்னு தசரதனும் கைகேயும் சொல்லிவிட்டார்கள். போகும்போது தன்னிடத்தில் இருக்கும் செல்வம் அனைத்தையும் ஊர் மக்களுக்கெல்லாம் பிரித்து கொடுத்து விட்டு ராமன் புறப்படுகிறார். தனக்கு இனிமே செல்வம் எதற்கு? 14 ஆண்டுகள் தான் நாட்டில் இருக்க போவதில்லை. அப்ப எல்லா செல்வத்தையும் ஏழைகளுக்கு பிரித்து கொடுத்தாராம். அந்த சமயத்தில் பிங்களன் என்று ஒரு அந்தணர் அந்த ஊரிலே வாழ்ந்து வந்தார். அவருடைய மனைவி ரொம்ப ஏழை, தரித்திரனாக இருந்தார். அவர் மனைவியினுடைய தூண்டுதலாலே ராமனிடத்தில் கோதானம் பெறலாம் என்று அவரும் வந்து சேர்ந்தார். ராமனுக்கு சந்தோஷம், உமக்கு எவ்வளவு மாடு வேண்டுமானாலும் தருகிறேன். கையில ஒரு குச்சி வச்சுட்டு இருந்தாராம். இந்த குச்சியை நீர் எவ்வளவு தூரம் தூக்கி எறிகிறீரோ அந்த இடத்துக்கு உட்பட்ட அனைத்து மாடுகளையும் உமக்கு கொடுக்கிறேன் என்று ராமன் வார்த்தை கொடுத்தார். இவருக்கு ரொம்ப ஆனந்தம். ஓ, அப்ப நல்ல நம்ம உயரமாக வெகு தூரத்துக்கு எரிந்தோம் என்றால் நிறைய பசுமாடுகள் வரும்னு பேராசை கொண்டு விட்டார். தான் இடுப்புல வேஷ்டி உடுத்திட்டு இருந்தாரு, அந்த வேஷ்டியை தூக்கி இடுப்புல சொருகி கொண்டாராம். அந்த தடியை நன்னா சுழட்டி ரொம்ப தூரம் தூக்கி எறிந்தார். ராமனுக்கு ஒரே சிரிப்பு.
இவர் சாதாரணமா இந்த தடியை இப்படி தூக்கி போட்டாலே ஒரு 10 அடி போய் விழப்போறது. அந்த 10 அடிக்குள்ள இருக்கிறதே ஒரு 20-30 மாடுகள் கிடைக்கும். அந்த மாடுகளை கட்டுறதுக்கே இவர் வீட்டுல இடம் கிடையாது. 2 மாடு கட்டு மேல இவர் வீட்டுல வச்சு பராமரிக்க முடியாது. ஆனா மனசுல பேராசையை பாருங்க, 2 மாடைத்தான் வச்சுக்க முடியும். ஆனா 2000 மாடு வேணும்னு மனசு ஆசைப்படுகிறதோ இல்லையோ, கச்சத்தை தூக்கி சொருகி கொண்டு தடியை ரொம்ப தூரம் தூக்கி எறிந்தாராம். ராமன் சொன்னார், பெரியவரே, முதல்ல ஆசையை கட்டுப்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும். நீர் பேராசை கொண்டு இத்தனை பசுமாடுகளை எங்க கட்டுவீர்? நாளிலிருந்து எப்படி அதுக்கு தீவனம் வைக்கோல் போடுவீர், தவிடு போடுவீர்? எதுக்குமே வழி இல்லாமல் ஏன் இவ்வளவு ஆசை என்று ராமன் தெரிவித்ததாக வால்மீகி கூறுகிறார். அப்ப கோதானம் பல இடங்கள்ல பண்ணிருக்கார். அதை போல ராமன் கோதானம் செய்த இடம்தான் இந்த பலாசவனம். அந்த தங்கத்தை கொண்டு கட்டப்பட்ட கோவில்தான் இந்த செம்பொன்செய் கோயில் என்று சொல்லப்படுகிறது. திருநாங்கூர் திவ்யதேசங்களுக்குள்ளே ஒரு முக்கியமான திவ்யதேசம். அதுவும் இதுதான் நடு திவ்யதேசம் என்று சொல்லப்படுகிறது. திருமங்கையாழ்வார் தான் இந்த திவ்யதேசத்துக்கும் மங்களாசாசனம் செய்கிறார். அந்த பாசுரத்தில் பாடும் பொழுதே நல் நடுவுள் திருநாங்கை நல் நடுவுள்னு தெரிவிக்கிறார். அப்ப திருநாங்கூர் 11 திவ்யதேசங்களை நாம் அப்படி வரைபடம் வரைஞ்சு பார்த்தா நடுவுல இந்த செம்பொன்செய் கோயில் இருக்குமா. வரைபடத்தில் மட்டுமல்ல, திருமங்கையாழ்வார் இந்த 11 கோவில்களையும் பாடினாரோ இல்லையோ, ஒவ்வொரு கோயிலுக்கும் 10 10 பாட்டு. அதுல நடுவுல இந்த 10 பாடல்கள் தான் இருக்கின்றன. முன்னாடி 5 ஊருக்கு 50 பாட்டு பாடிட்டார், மேல 5 ஊருக்கு 50 பாட்டு பாடுறார். சரியா நடுவுல செம்பொன்செய் கோயில் பாசுரம் இருக்கு. அப்ப வரைபடத்துல ஜாகிரபி படி பார்த்தாலும் செம்பொன்செய் கோயில் நடுவுல இருக்காம். ஆழ்வாருடைய அனுபவத்தின்படி பார்த்தாலும் 5 முன்னால் 5 பின்னால் நடுவில் செம்பொன்செய் கோயில் என்று அனுபவிக்கிறார். அப்படி பெருமை பெற்ற ஒரு தலம். சரி, இந்த தலத்தில் யார் பெருமான், எங்கிருந்து வந்தார்? ஏன்னா திருநாங்கூர்னு சொன்னாலே 11 பெருமான்கள், ஒவ்வொரு பெருமாளும் ஏதோ ஒரு ஊரிலிருந்து வந்தார்னு பார்க்கிறோமோ இல்லையோ. ஒருத்தர் அயோத்தியிலிருந்து வந்தார், ஒருத்தர் துவாரகையிலிருந்து வந்தார், ஒருத்தர் பதரிகாசிரமத்திலிருந்து வந்தார். அதை போல இந்த பெருமாள் எங்கிருந்து வந்தார் என்று பார்த்தால் ஸ்ரீரங்கத்துக்கு அருகிலே திருக்கோழி உறையூர் என்று ஒரு ஊர் பார்த்தோமே. உறையூர் கமலவல்லி நாச்சியாருடைய ஆஸ்தானம். பகவான் திருவரங்கநாதன் நின்ற திருக்கோலத்தில் இருக்கிறார். கல்யாண கோலத்தில் கமலவல்லி நாச்சியார் அமர்ந்து சேவை சாதிக்கிறார். அந்த உறையூரில் இருக்கக்கூடிய அழகிய மணவாளன் ரங்கநாத பெருமான் தான் அங்கிருந்து இந்த ஊருக்கு வந்து இங்கு காட்சி அளிக்கிறாராம். அதனால் இந்த ஊரினுடைய பெருமாள் மூலவரை தற்போது சேவிப்போம். கோவிலுக்குள்ள வந்தோம் என்றால் முதல்ல கர்ப்ப கிரகத்தில் யார் இருக்கிறார்கள்னு பார்த்தால் நடுவிலே செம்பொன் அரங்கர் என்கிற திருநாமத்தோடு தான் மூலவர் காட்சி அளிக்கிறார். வைகுந்தத்தில் எப்படி இருப்பாரோ அதே போல அந்த பெருமைகளோடு பகவான் இங்கும் காட்சி அளிக்கிறார். நின்ற திருக்கோலத்தில் வலது கையாலே அபயஹஸ்தம் வைத்துக்கொண்டு இடது கையை தன்னுடைய இடுப்புக்கு கீழே கட்டிஹஸ்தமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த பெருமான் அழகான திருமேனி. பெருமானுக்கு திருநாமம் செம்பொன் அரங்கர். செம்பொன் அப்படின்னு சொன்னா இவருடைய திருமேனியே நல்ல சிவப்பான பொன் போல இருக்குமா. வேதாந்தம் உபனிஷத்துக்கள் பகவானை வர்ணிக்கும் போது ஏஷோந்தராதித்யே ஹிரண்மய புருஷோ திருஷ்யதே ஆப்ரணகாத்து சர்வயேவ சுவர்ணஹான்னு தெரிவிக்கிறது. பகவானுடைய திருமேனி முழுக்கவே தங்கம் போல் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. நமக்கு சந்தேகம், பகவானுடைய திருமேனி கருப்பாதானே இருக்கணும், தங்கம் போல என்ன மஞ்சளா இருக்குமானால், தங்கம் என்று சொன்னால் தங்கம் என்கிற பொருளாலே ஆக்கப்பட்டதுன்னு பொருள் கிடையாது. தங்கம் என்று சொன்னாலே ஒரு ஆசை தூண்டப்படுகிறதோ இல்லையோ, அதை பார்த்தாலே ஒருவருக்கு கண் மலர்ந்து விடும், அதை ஆசைப்பட வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் பிறக்கிறது. அதை போல பகவானுடைய திருமேனியும் ஒருவன் கண்டுவிட்டான் என்றால் அது நம்ம மனதிலே ஆசையை தூண்டுகிறது. அதனால தங்கம் தங்கம் என்று பகவானுடைய திருமேனியை வேதம் சொல்லுகிறது. நம்மாழ்வார் பாடினார், பொன்னிவர் மேனி நாகப்பட்டினத்தில் பாசுரத்தில் தெரிவிக்கிறார். கட்டுரைக்கில் தாமரை நின் கண்பாதம் கை ஒவ்வா, சுட்டுரைத்த நன்பொன் உன் திருமேனி ஒளி ஒவ்வாது. நல்ல தங்கத்தை எடுத்து அதை காய்ச்சி காய்ச்சி எல்லா அழுக்குகளையும் போக்கி நல்ல தூய்மையா ஆக்கினா கூட அதனுடைய ஒளி பகவானுடைய திருமேனி ஒளிக்கு அருகிலே கூட வர முடியாது. அவ்வளவு உயர்ந்த ஒளி உடைய திருமேனி பகவானுக்குண்டு என்று தெரிவிக்கிறார்கள். அப்ப தங்கம் போன்றவர் என்றால் மிக உயர்ந்தவர்னு ஒரு பொருள். ரெண்டாவது நல்ல ஒளி பொருந்திய திருமேனி என்று பொருள். மூன்றாவது பார்த்தாலே ஆசைப்பட வைக்கக்கூடிய திருமேனி என்று பொருள். அப்ப ஹேமரங்கர், ஹேமன்னு சம்ஸ்கிருதத்துல சொன்னா தங்கம்னு அர்த்தம். அப்ப ஹேமரங்கர்னு ஒரு திருநாமம். அதே போல செம்பொன் அரங்கர் என்று தமிழிலே திருநாமம். அங்கு அரங்கநாதன் தானே உறையூரிலே பெருமாளாக இருக்கிறார். அவர் இங்கு வந்து சேர்ந்தபடியால அரங்கர்னு பெயர். செம்பொன் நல்ல தங்கத்தால் ஆக்கப்பட்ட திருமேனி போல் இருக்கிறபடியாலே செம்பொன் அரங்கர் என்று பெருமானுக்கு இந்த திவ்யதேசத்திலே பெயர் ஏற்பட்டது. இது ரெண்டு பெயர்கள் தான். இதோடு கூட மற்றுமொரு திருநாமமும் பகவானுக்கு சொல்லப்படுகிறது. ஆழ்வாரே அந்த திருநாமத்தை கொண்டுதான் இந்த பகவானை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். என்ன திருநாமம், உற்சவமூர்த்தி எப்படி இருக்கிறார், இன்னும் என்னென்ன சன்னதிகள் இருக்கின்றன என்பதையெல்லாம் அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.